இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi, hello, வணக்கம் and welcome to Kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ சினிமா நியூஸில் ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்புச்சி துச்சி பாஸ் அப்படின்னு சொன்னாலே வந்து எல்லா சேனல்ஸும் அப்படியே உடச்சி தள்ளிட்டு டிஆர்பியில் ஃபஸ்ட்டு போய் நின்றும்.
Bigg Boss. ஆமாம்,
அந்த அளவுக்கு வந்து ஒரு பயங்கரமான அட்டென்ஷன் பப்ளிக் மத்தியில் இருந்துருக்கும் இல்லையா?
எஸ்.
ஆனால் போன வாட்டி அது கொஞ்சம் கம்மியாச்சு, இந்த வாட்டி மொத்தமாக கம்மியாயிடுச்சு.
ஆமாம், சீசன் ஒன்று வந்தப்போ புதுசாக ஏதோ ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கரெக்டாக எட்டு மணி உட்காந்துட்டாங்க.
ஆமாம்,
ஸோ
டான டிவி மேலே நானும் தான் உட்காந்துட்டு இருந்தேன். அப்புறம் சீசன் டூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பல காரணங்களாலே லைட்டாக இரிட்டேஷனாக இருக்கும். இதில் எல்லாத்தையும் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி குட்டி குட்டியாக ட்ரெஸ் போட்டு நம்மளை காண்டேத்திட்டு இருப்பாங்க. பொண்ணுங்கனாலே பார்க்க முடியாது, இதுக்கெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லி நம்ம காண்டாயிட்டு நம்ம பார்க்கவே இல்லை.
ம்
இப்போ அதை வீடும் குட்டியாக ட்ரெஸ் பண்ணிட்டு பாட்டிலுக்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறங்காட்டி சே அப்படின்னு ஆயிடுச்சுப்பா.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக வந்து நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கே போர் அடிச்சிருக்கும், நமக்கு இன்னும் கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கு.
ம் அதுவும் இல்லாமல் நமக்கே தெரியுது இல்லையா, அவங்க வந்து கட் பண்ணி போடுறாங்க, பாதி கட் பண்ணி போடுறாங்க.
ம்
அப்போ நம்ம பார்க்குறோம் நம்ம முட்டாளா, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரெண்டு பெரிய சேனலுக்கு டிஆர்பி பயங்கர ஃபைட்டிங்லேயே இருக்கும். ஒன்று வந்து சன் டிவி, ஒன்று வந்து விஜய் டிவி இல்லையா?
ம்
இப்போ சன் டிவி தான் டிஆர்பி ஜாஸ்தியாக இருக்குது. நான் நினச்சேன் விஜய் டிவி சீரியல்லையாவது அடிச்சிருவான்னு பார்த்தேன்.
ஸோ அப்படி சொல்ல முடியாது. ஆக்சுவலி bigg boss வந்ததுனால எல்லாமே டிஆர்பி ரேஞ்சில் வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் தட்டி தூக்கிடுவாங்கன்னு நினச்சாங்க.
எஸ்
பட் ஆனால் bigg boss வந்துமே வந்து டிஆர்பி ரேட்டிங்கில் செகண்டில் தான் இருக்குது. ஸோ இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா சன் டிவி பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம்னா சீரியல்ஸ்.
எஸ் ஆமாம், ஆக்சுவலி விஜய் டிவியும் ஸ்ட்ராங்காக இருந்தது அந்த டைமில். சரவண மீனாட்சினா நீங்கள் பார்த்த ரச்சிதா கிடையாது, ஸ்ரீஜா செந்தில், ஆ ஸ்ரீதா செந்தில், சரவண மீனாட்சி, கனா காணும் காலங்கள், ஆஃபீஸ் கூட நல்லா தான் பார்க்கும் ஆஃபீஸ்.
கனா காணும் காலங்கள் அந்த டைம். ம்
அப்புறம் வந்து கல்யாணம் முதல் காதல் வரை, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓடிட்டு இருந்தது. இப்போ விஜய் டிவியில் இருக்கிற சீரியல் வந்து எவ்வளோ தூரம் ஓடுது அப்படிங்கிறது தெரியல. ஓடிட்டு இருக்கு, ஓடல.
ம் சரி, நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி சீரியல் டாப்பில் வந்துச்சு. அதாவது இந்த டிஆர்பி ரேட்டிங்கில் ஜீ தமிழும் கொஞ்ச நாள் முன்னாடி இருந்தாங்க.
ம் ஆமாம்,
அது சன் டிவிக்கும் ஜீ தமிழுக்கும் கொஞ்சம் போட்டி இருந்து இப்போ கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா லைன் பார்த்தீங்கன்னா முதல்ல சன் டிவி, ரெண்டாவது விஜய் டிவி, ஜீ தமிழ், அதுக்கப்புறம் கேடிவி, அதுக்கப்புறம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ்.
சன் டிவி, விஜய் டிவி.
ஆமாம், ஏன்னா கிரிக்கெட் வேர்ல்டு கப் நடக்குது இல்லையா, அதனால் வந்து ரேட்டிங் எப்பவுமே அள்ளிட்டு தான் இருக்குது.
ஆமாம்,
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ எத்தனை பேர் வந்து bigg boss season three வந்து நீங்கள் லைக் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னு தாராளமாக கமெண்ட் பண்ணலாம்.
ஏன் டிஆர்பி கம்மியாயிடுச்சு? உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட், உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கொஞ்ச நாள் தான் டிஆர்பி கம்மியாக இருக்குது. ஸோ உங்களுக்கே அதில் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஆன்சராக பதிவு பண்ணிட்டு. ஸோ நேற்று எபிசோட்ல வந்து மீராவெல்லாம் ப்ராங்க் பண்ணாங்க. லைக் வந்து இந்த வாரத்தோட எவிக்ஷன் வந்து இன்னைக்கு, அதாவது நேற்றே நடக்க போகுது. ஸோ ஹவுஸ் மேட்ஸ் எல்லாம் வந்து ஒரு மணி தான் சேர்ந்து யாராச்சும் நாமினேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாமினேட் பண்ணுறது மீராவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராங்க் மாதிரி பண்ணாங்க. ஸோ எல்லாருமே வந்து எல்லாத்தையுமே நாமினேட் பண்ணுறப்ப நீ மீராவை நாமினேட் பண்ணி ப்ராங்க் எல்லாம் பண்ணாங்க.
ம்
ஓகேவா?
ம்
ப்ராங்க் பண்ணவும் மீரா ஒரு மாதிரி கஷ்டப்பட்டு அவங்களும் ஒரு மாதிரி சங்கடப்பட்டு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி டக்குன்னு சாண்டிலாம் கட்டி பிடிச்சி இந்த மாதிரி ப்ராங்க் அப்படின்னு சொல்லுவோம். எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் என்ன தோணுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீரா அட்லீஸ்ட் வந்து எஃபோர்ட் எடுக்கிறாங்க எங்கள்கிட்ட பேசுறதுக்கு, ஆனால் மதுமிதா அந்த எஃபோர்ட் கூட எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது உங்களுக்கு?
இதெல்லாம் பார்க்கும்போது என்ன அப்படின்னா சென்டிமெண்டல்.
அந்த பொண்ணுனால ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறத தான் உள்ளே அமைச்சிருக்காங்க.
ம்
இப்போ அந்த பொண்ணு மேல எல்லாம் அனுதாபம் வந்து காமிக்கிறாங்க, மது ஒதுக்குறாங்க. ஸோ அந்த பொண்ணு மேலே வந்து ஏன் ஏன் மீராவை தான் ப்ராங்க் பண்ணணுமா, மது ப்ராங்க் பண்ணிருக்க கூடாதா அப்படிங்கும் போதே தெரியுது மீரா மேலே ஒரு அனுதாபம் வரணும், அவங்க மேலே ஒருத்தன் பா ஒருத்தங்க பாவம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்துருச்சு.
இல்லை. ம்
ஸோ எவிக்ஷன் ப்ராசஸ் இருக்குல்ல உண்மையானுமே இந்த வாரம் எண்ட் எண்டில்.
ம்
ஸோ யார் எவிக்ட் ஆவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுக்கு யார் எவிக்ட் ஆகணும்?
ஆல்ரெடி ஏழு பேரை நாமினேட் பண்ணியாச்சு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறது ஏன்னா மதுமிதா தான் அதிக ஓட்டு வாங்கியிருக்கு.
ஆமாம், உள்ள வந்து மதுமிதா தான் வந்து பயங்கரமாக வந்துட்டு எவிக்ட் ஆகி ஆகும்னு சொல்லிட்டு எல்லாருமே நாமினேட் பண்ணாங்க.
ஸோ லீஸ்ட்டாக இருக்கிறது இவங்க தான்.
பட் வெளியில மதுமிதாவுக்கு தான் அதிகமான ஓட்ஸ் இருக்கு இல்லையா?
எஸ். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கம்மியாக லீஸ்ட்டாக வாங்கினது வந்து மீரா தாங்க.
சாக்ஷி சாக்ஷியும் இருக்காங்க, மீராவும் இருக்காங்க, ஓகேவா?
சாட்சி. ஆமாம், சாட்சி. ஆமாம்.
ஆனா சாக்ஷி சரியான விஷப்பூச்சி, அது இந்த பக்கம் ஒன்று பேசும், அந்த பக்கம் ஒன்று பேசும்.
இல்லை, அது காரணம் என்னென்னா அவங்க பாதி கேட்டுட்டு நிறைய சொல்லுவாங்க, அதுதான் விஷயம்.
உம் இந்த மாதிரி இருக்கும்போது என்னாச்சுன்னா ரீசெண்டாக இப்போ கவினோட காதல் வேற மலர்ந்துருக்கு.
ஸோ
ஸோ அந்த காதல் கண்டென்ட்டுக்காகவே உள்ள வைப்பாங்க. ஏன்னா வந்து இந்த மருத்துவ முத்தம், கட்டிப்பிடி வைத்தம், இந்த மாதிரி ஏதாவது ஆகும்.
ஆமாம், அவருக்கும் கரெக்டாக kamal haasan சாருக்கு இன்னும் புதுசாக ஒரு வேர்டை யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இருக்கும்.
ஆமாம் சார், Because of sarcasm அப்படின்னா நம்மளோட kamal haasan தான்.
எஸ்.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னாச்சு அப்படின்னா கண்டிப்பாக சாட்சி உள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நேற்று ஒரு பிரச்சனை ஆச்சு, எல்லாரும் Abirami யை வந்து டார்கெட் பண்ணாங்க. மீராக்கு சப்போர்ட் பண்ணி Vanitha வும் இவங்களும் Abirami யை கத்தவும், Abirami என்ன பண்ணாங்க டக்குன்னு வந்து முதல்ல உன்னை நாமினேட் பண்ணி உன்னை அனுப்பணும்னு நினைச்சாங்க.
ம்
இப்போ என்ன நாமினேட் பண்ணி நெக்ஸ்ட் வாரம் வந்து என்ன அனுப்பணும்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்லுவோம். சாட்சிக்கும் Abirami க்கும் சண்டை. நீ அடுத்த வாரத்தை பத்தி பேசிட்டு இருக்கீ, இந்த வாரம் நான் நாமினேட் ஆயிருக்கேன் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இப்பெல்லாம் அடிச்சுக்கிறான்னு தெரியல. ரொம்ப சின்ன புள்ளத்தனமா நான் இப்பயே போக போறேன், நீ அடுத்த வாரம் போக போறேன், எல்லாரும் போறா போறீங்க, நூறு நாளுக்குள்ள போக போறீங்களா நூறு நாளுக்கு அப்புறம் போக போறீங்களான்னு தெரியல, இருக்கிற வரைக்கும் நீட்டா இருந்துட்டு போங்களேன்ப்பா இல்லையா?
ஸோ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன நமக்கு என்ன ஒரு விஷயம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போனால் மட்டும்தான் நமக்கு வந்து பார்ப்போம். ஒரு ஒரு மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
ஆனா இப்போதான் எல்லாம் கேமரா இருக்கு, மைக் அவங்க மாட்டிருக்காங்க அப்படிங்கிறத மறந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா கவின் வந்து பயங்கரமா ஒளிஞ்சாரு, ரொம்ப வலிக்கிறான் உட்காந்து, ரொம்ப ரொம்ப கேமரா பாக்குது, இவ்வளோ பேர் ஆடியன்ஸ் இருக்காங்க, மைக்கு மாட்டிருக்கோன்னு கூட தெரியாம அந்த மைக்கை வேற அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வேற வழியிறாரு சார்.
ம்
இந்த மாதிரி வந்து நான் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இவ்வளோ குவாலிட்டிஸாக இருக்கும், அதுலேயும் நாலு குவாலிட்டிஸ்குள்ள நீ வந்துட்டியே சாட்சி, பொட்டு வச்சு அழகா இருப்ப, ட்ரெடிஷ்னலாக போடு.
பூ வச்சா அழகாக இருப்ப, இந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு, க்ரூம் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ
ஸோ வந்து என்னதான் இருந்தாலும் கூட வந்து சாட்சியை பொறுத்த வரைக்கும் பாதி கேட்டு நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ள ஏதாவது லவ்.
அது மட்டும் இல்லாமல் Abirami க்கு கவினுக்கு ஒரு க்ரஷ் இருந்தது. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது, இவர் லாஸ்ட்லேயே பின்னாடி வேற வந்துட்டு அண்ணான்னு கூப்பிடாத, கோயிலாண்ட வர சொன்னியே வந்தனே அப்படின்னு பாட்டு பாடிட்டு இருக்காரு.
ம்
பொறுத்து தான் பார்க்க வேண்டும் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா எனக்கு பர்சனலாக சாட்சி வெளில போகணும், இல்லை மீரா வெளில போகணும்.
ம் ஓகே. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குது. நம்ம வந்து நான் நம்ம வந்து ஜென்ரல் ஆடியன்ஸ். ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து நமக்கு தோணுது.
ஆமா,
பட் ஆனால் இது இதே வந்து செலிபிரிட்டிஸாக இருக்கட்டும் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஆடியன்ஸ் ஓட்டுகள் வந்து அபாயகரமாக பின்தங்கியுள்ள மீராவை இலக்கு வந்து பிக் பாஸுக்கு வந்து மனம் இல்லையாமா.
கான்ட்ரவர்சி கஸ்தூரி. அதனால
மீரா இல்லைன்னா கண்டென்ட் அடி வாங்குமே, அதனால வந்து மீரா மீது அனுதாப அலை வீசவே இந்த டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்காங்களாமா.
நேத்து ஆமா நேத்து அந்த பிராங்க் டாஸ்க் பண்ணது மீரா மேல ஒரு அனுதாபம் வர்றதுக்காகவும்.
என்ன டாஸ்க்?
ஸோ யாருனாலும் ஒரு பத்து பேர் முன்னாடி நீ வேணாம் நீ வேணாம் அப்படின்னா அவங்களுக்கும் கஷ்டமா இருக்கும்.
ஆமாம்.
ஐயையோ நம்ம வேணாம்னு சொல்லிட்டோமே அழுதுறாருன்னு சொல்லி நமக்கும் கஷ்டமா இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து என்ன சென்டிமெண்ட் ஒர்க் அவுட் ஆயிரும், எமோஷன் ஒர்க் அவுட் ஆயிரும்.
ம் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிரும். இந்த மாதிரி ஒர்க்.
ஆமா, நாங்களும் நிறைய படம் பார்த்துருக்கோம் bigg boss. Okay,
S.
ஸோ பிக் பாஸோட கண்டென்ட் வந்து அவர் இழக்க மாட்டார். அதனால அவரோட கண்டென்ட்ல நிறைய விஷயங்கள், இந்த சண்டைகள் எல்லாமே இருக்கணுன்றதுக்காக அவர் பார்த்து பார்த்து பண்ணுறாருன்னு தான் நினைக்கிறேன் டாஸ்க்கெல்லாம். ஸோ இது எப்படி வந்து மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆக போகுதுன்னு தெரியல. இந்த இந்த எலிமினேஷனில் தெரிஞ்சிடும் பிக் பாஸ் உண்மையாக நடந்துக்கிறாரா இல்லை வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
எஸ், இப்போ என்னன்னா மக்கள் வேற ரொம்ப தெளிவாயிட்டாங்கப்பா. இப்போ நம்ம இந்த மாதிரி பேசுற மாதிரி ஆளாளுக்கு ஒன்று பேசுறாங்க.
ம்
இவங்க ஒரு பிளான் பண்றாங்க உள்ள போலீஸ் அனுப்பணும்னு சொல்லிட்டு. நம்ம ஒரு நாலு நாள் வந்து போலீஸ் அனுப்ப போறாங்க, போலீஸ் அனுப்பணும்னு சொல்லி இவங்க என்ன யோசிக்கிறாங்க, இவங்க பிளான் பண்ணதே நம்ம பண்ணணும்னா நம்ம அவங்க இப்படி எதிர்பாராததே எதிர்பாருங்கள் தானே bigg boss. நம்ம எதிர்பார்க்கறத அவங்க பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ ட்ரை பண்றாங்க.
ம்
பார்ப்போம் பொறுத்திருந்து. ஸோ இதை பத்திலாம் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சிருங்க.
ஸோ
அண்ட் இந்த வார எவிக்ஷன்ல யார் வெளில போகணும் உங்களோட கருத்து வந்து மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுங்க. நான் சாக்ஷி, நீங்க சாக்ஷி இல்லை மீரா?
நான் வந்து நான் வந்து மீரா.
ஓகே, ஸோ நீங்கள் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் நோட் தூ Tata bye, take care from Vimalan Swathi Krishnan.
மீராக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Tata bye.